தேவனை பார்த்து கேட்கிறோம் இல்லையா? எத்தனை கேள்வி கேட்கிறோம். என் எதிர்காலம் எப்படி இருக்க போகுது ஆண்டவரே? என் பிள்ளைங்களோட வாழ்க்கை எப்படி இருக்க போகுது? நான் எப்படி இருக்க போறேன்? என் கடன் பிரச்சனை எப்படி இருக்க போகுது? எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா? என்னுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுமா? நான் ஆசீர்வாதமா இருப்பேனா? இப்படி எத்தனையோ கேள்விகள் நாம் யாரை பார்த்து கேட்கிறோம்? ஜெபத்துல ஆண்டவரை பார்த்து கேட்கிறோம் இல்லையா? உண்மைதானே? அல்லேலூயா. இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது, எல்லாருமே கேட்போம். நான் நிறைய கேள்வி ஆண்டவர் கேட்டிருக்கேன். ஏன் இப்படி என் வாழ்க்கையில நடக்குது? எதனால இப்படி நடக்குது? ஏன் அனுமதிச்சீங்க? இப்படி நிறைய கேள்விகளை நாம் கேட்கிறோம். இன்றைய திருச்சபையில இருக்கிற நாம் அநேக சந்தேகங்களோடு உட்கார்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் இந்த வேளையில் இந்த 10 நிமிஷத்துல தேவன் உங்களை பார்த்து கேள்வி கேட்க போகிறார். இன்றைக்கு அவர் உங்களை பார்த்து கேள்வி கேட்க போகிறார். மத்தேயு 16:15, அதில் ஆண்டவர் கேட்கிற உங்கள் கேள்வி, நீங்கள் என்னை யார் என்று நினைக்கிறீர்கள்? முதலாவது கேள்வி. ஆண்டவர் இந்த விசுவாச ஐக்கிய சபையை பார்த்து கேட்கிற கேள்வி, நீங்கள் என்னை யார் என்று நினைக்கிறீர்கள்? இன்னைக்கு கிறிஸ்தவர்களாகிய நாம் ஆண்டவரை யார் என்று நினைக்கிறோம்? நிறைய விசுவாசிகள் நினைக்கிறாங்க, அவர் எங்களுக்கு சுகம் தரும் தெய்வம், அவர் எங்களை பாதுகாக்கிற தெய்வம், அவர் எங்கள் வியாதிகளை போக்குற தெய்வம், எங்கள் கடன் பிரச்சனையை போக்குகிற தெய்வம், அவர் அதிசயமான தெய்வம், அவர் ஆலோசனை தருகிற தெய்வம். இப்படி அநேக காரியங்களை நினைக்கிறோம் இல்லையா? ஆனால் வேதத்தில் இந்த வசனம் கேட்கப்பட்ட இந்த காரியங்கள், சொல்லப்பட்டிருக்கிற காரியங்கள், ஆண்டவர் இந்த இடத்துல கேட்கிறார், நீங்கள் என்னை யார் என்று நினைக்கிறீர்கள்? அதாவது வேதத்துல ஆண்டவரை பின்தொடர்ந்து அநேக ஜனங்கள் இயேசு பின்னாடி போனார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதற்கு உதாரணமாக ஐந்தப்பம் 2 மீனை 5000 பேர்களுக்கு போஷித்தார். அதை வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறாங்க, ஐந்தப்பம் 2 பேரை 5000 பேரை போஷித்தார் என்றால் 5000 ஆண்கள். அப்படி என்றால் குறைஞ்சபட்சம், மிகவும் குறைஞ்சபட்சம் ஒரு 15,000 பேராக அந்த இடத்துல இருந்திருப்பாங்கன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அப்படி இத்தனை ஜனங்கள் இயேசுவினுடைய வார்த்தையை கேட்க பின்தொடர்ந்தார்கள். ஆனால் அவருடைய மரணத்தின் பொழுது பார்க்கும்பொழுது யாருமே இல்லை, இயேசப்பா கூட யாருமே இல்லை. அவருடைய கூட இருந்து புசித்த சீஷர்கள், அதிசயத்தை பார்த்த சீஷர்கள், அவருடைய பேசின சீஷர்கள், அவர் செய்த அற்புதங்களை கண்ட சீஷர்கள் கூட அவர் கூட இல்ல, எல்லாரும் விட்டுட்டு ஓடிட்டாங்க. அததான் வேதத்துல படிக்கும் பொழுது அவர் கூட இருந்தவர்கள் இயேசுவை அறியாத சில பேர் மாத்திரமே இயேசுவோடு இருந்தார்கள். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், இந்த கடைசி காலத்தில் இயேசுவின் இரண்டாம் வருகையிலே இப்படித்தான் நடக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. முந்தினோர் பிந்தினோர் ஆவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசுவை அறிந்த அநேகர் அவரை விட்டு ஓடி போவார்கள், பின்மாற்றத்தில் போவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஐக்கிய சபையை நாம் இழுத்துக் கொள்ள வேண்டும். இழுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் இயேசுவை யார் என்று நினைக்கிறீர்கள்? வெறும் அதிசயம் தருகிற தெய்வம் நினைக்கிறோமா? ஓடி போயிடுவீங்க. வெறும் அற்புதம் செய்கிற தெய்வம் நினைப்பீங்களா? பின்மாற்றத்தில் போயிடுவீங்க. அவர் நம்மை ரட்சிக்க வந்த தெய்வம். ஹல்லேலூயா. அவர் நம்மை தப்புவித்தாலும் தப்புவிக்க போனாலும் அவர்தான் நம்முடைய தெய்வம். ஹல்லேலூயா. அந்த இயேசுதான் நம்முடைய தெய்வம். இன்றைக்கு ஆண்டவர் இந்த சபையை பார்த்து கேட்கிற கேள்வி, நீங்கள் என்னை யார் என்று நினைக்கிறீர்கள்? இந்த கேள்வியெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. டெய்லி உங்க ஜெபத்துல கேளுங்க. இந்த கேள்வி கேட்டுட்டு நான் உங்க மனசுல யோசிங்க, நான் இயேசுவை யார் என்று நினைத்துக் கொண்டு இருக்கிறேன். உங்களை பார்த்து நீங்க கேட்க வேண்டிய கேள்வி. அடுத்தபடியாக போவோம், நேரம் இல்லாதனால சீக்கிரமா போவோம். அடுத்தபடியாக மத்தேயு 9:28. மத்தேயு 9:28 ஆண்டவர் கேட்கிறார், நீங்கள் என்னை விசுவாசிக்கிறீர்களா? ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களை பார்த்து, இந்த சிறு சபையை பார்த்து கேட்கிற கேள்வி, ஐக்கிய சபையை பார்த்து கேட்கிற கேள்வி, நீங்கள் என்னை விசுவாசிக்கிறீர்களா? இன்றைக்கு அநேக விசுவாசிகள் சபைக்குள்ள இருக்கிறாங்க, ஜெபம் பண்றாங்க, பாட்டு பாடுறாங்க, உபவாசிக்கிறாங்க, ஆனா விசுவாசிக்கிறது கிடையாது. ஒரு சின்ன பிரச்சனை வந்தோடனே ஐயோ நான் என்ன பண்ணுவேன்னு மந்திரவாதி கிட்ட போற விசுவாசிகளா இருக்காங்க. இந்து பூசாரிகள் கிட்ட போய் ஆலோசனை கேட்கிற விசுவாசிகள் இருக்கிறாங்க. இன்றைக்கு அப்படிப்பட்ட விசுவாசிகளை பார்த்து ஆண்டவர் கேட்கிற கேள்வி, நீங்கள் என்னை விசுவாசிக்கிறீர்களா? வேதத்துல பார்க்கும்போது மரியாளும் இருந்தார், சகரியா என்ற ஒரு நபரும் இருந்தார். ரெண்டு பேருக்கும் தூதர்கள் தோன்றினான். ஒரே மாதிரி தான் தூதர்கள் தோன்றினான். ரெண்டு பேருக்கும் ஒரே மெசேஜ் தான் கொடுத்தான். இந்த கர்ப்பவதியாக நீங்க ஒரு குமாரனை பெறுவீர்கள் என்று சொன்னான். ஆனா மரியாள் விசுவாசித்தாங்க, சகரியா விசுவாசிக்கல. சகரியா விசுவாசிக்காதனால என்னன்னா ஊமையானா. மரியாள் விசுவாசத்தினால தேவகுமாரனை பெற்றெடுத்தார். இன்றைக்கும் அவருடைய பெயரை நம் வேதத்தில் வாசிக்கிறோம்.
பரிசுத்த தாய் என்று போற்றப்படுகிறார். அல்லேலூயா. நாம் இயேசுவை விசுவாசிக்கிறோமா? இந்த சபையை பார்த்து ஆண்டவர் கேட்கிற கேள்வி, நீங்கள் என்னை விசுவாசிக்கிறீர்களா? பிரியமானவர்களே, அடுத்தபடியாக யோவான் 5:6 சொல்லப்பட்டிருக்கிறது, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? அல்லேலூயா. சொஸ்தமாக வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களா? இந்த சபையை பார்த்து ஆண்டவர் கேட்கிற கேள்வி, நீங்கள் குணமாக விரும்புகிறீர்களா? அதாவது 38 வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ ஒரு பக்கவாதக்காரனை பார்த்து கேட்ட கேள்விதான் ஆண்டவர் கேட்ட கேள்வி, நீ சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? இன்றைக்கு அநேகர் வியாதியினால இருக்கிறாங்க, சுகவீனமா இருக்கிறாங்க, நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு என்ன தெரியுமா? ஜெபம் பண்ணுங்க, இது பண்ணுங்க எல்லாம் விரும்புகிறது கிடையாது. நான் சரியாகணும், இயேசு என்னை சரி பண்ணிடுவார், இந்த நோய் என்னை விட்டு போகிடும். அவன் சொல்றான், ஆண்டவரே நான் விரும்புகிறேன் என்று சொல்லும் பொழுது அவன் சொஸ்தமானான். உடனே ஆண்டவர் சொல்றார், நீ உன் படுக்கை எடுத்துக்கொண்டு. ஆமென். அல்லேலூயா. இதைதான் ஆண்டவர் இந்த சிறு சபையை பார்த்து கேட்கிறார், நீங்க சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறீர்களா?
ஆமென்.
விரும்பினா உண்மையாகவே நீங்கள் சொஸ்தமாவீர்கள். அது எப்படிப்பட்ட வியாதியா இருந்தாலும் சரி, டாக்டரால் கைவிடப்பட்ட வியாதியா இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி, எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் சரி, தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. மனுஷனால் கூடாது, டாக்டரால் கூடாதது, மருந்தினால் கூடாதது, ஆனால் என் தேவனால் எல்லாம் கூடும்.
ஆமென்.
அவர் இல்லாதவைகளை உருவாக்குகிற தேவன், அவர் இல்லாதவைகளை பேர் சொல்லி அழைக்கிற தேவன். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. பிரியமானவர்களே, இந்த சபையை பார்த்து ஆண்டவர் கேட்கிற கேள்வி, நீங்கள் சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? எப்படி நினைக்கிறீங்க? யோசித்து பாருங்க. அடுத்தபடியாக ஆண்டவர் இந்த சபையை பார்த்து கேட்கிற கேள்வி மத்தேயு 8:26 கேட்கிறார், அற்ப விசுவாசியே ஏன் பயப்படுகிறார்? அற்ப விசுவாசி ஏன் பயப்படுகிறார்? இந்த அநேக விசுவாசிங்க இருட்டுல போறதுக்கு பயப்படுவாங்க. இந்த வானத்தையே படைச்ச தேவன், அதுதான் தாவீது சொல்லுகிறான், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்க மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? அல்லேலூயா. அந்த தாவீது பார்த்து கேட்கிறான், பயப்படுகிற காரியம் தேவையே கிடையாது. இந்த வேத புத்தகத்துல 365 வாட்டி பயப்படாதே பயப்படாதேன்னு போட்டிருக்கு. ஒரு நாளுக்கு ஒரு வாட்டி பயப்படாதே.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
விசுவாசிகள் பயப்படக்கூடாதுங்க. ஏன் தெரியுமா? நமக்கு வந்து முடிவு என்னன்னு நமக்கு தெரியும். விசுவாசிகளாகிய விசுவாசிக்கும் அவிசுவாசிக்கும் வித்தியாசம் என்ன தெரியுமா? அவன் செத்தா என்ன ஆகும்னு அவனுக்கு தெரியாது. ஆனா நாம செத்தா என்ன ஆகும்னு நமக்கு தெரியும். அப்புறம் எதுக்கு நம்ம பயப்படணும்? நம்ம கிறிஸ்தவர்களாகிய நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தெரியுமா? உதாரணத்துக்கு ஒரு நம்மள கிரிக்கெட் பார்ப்போம் இல்லையா? கிரிக்கெட் இன்னைக்கு நேற்று முடிஞ்ச மேட்சை வந்து இன்னைக்கு போட்டு காட்டுவாங்க, ஹைலைட்ஸ் போட்டு காட்டுவாங்க. நேற்று நடந்த மேட்சை, நேற்று நடந்த மேட்ச்ல இந்தியா வின் ஆயிட்டு இருக்கும், அது நமக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தா நம்ம ஹைலைட்ஸ் பார்ப்போம் இல்ல, ஒரு ஆர்வத்துக்காக பார்ப்போம். இப்ப நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிற வாழ்க்கை ஹைலைட்ஸ் மாதிரி தான். நம்ம பரலோகம் போக போறோம்னு நமக்கு தெரியும், இருந்தாலும் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அல்லேலூயா. அதனால பயப்படவே தேவையில்லை. நம்ம மரித்தா எங்க போக போறோம்? பரலோகம் போக போகிறோம். அல்லேலூயா. அதெல்லாம் ஆண்டவர் உங்களை பார்க்கிறார். இத்தனை விசுவாசம் இருக்கிற உங்களுக்கு ஏன் பயம்? அற்ப விசுவாசியை ஏன் பயப்படுகிறீங்க? பின் ஆண்டவர் இந்த சபையை பார்த்து கேட்கிறார், விசுவாசியை ஏன் பயப்படுகிறார்? பயப்பட தேவையில்லை. அடுத்தபடியாக ஐந்தாவது கேள்வி, மத்தேயு 14:31 சொல்றாரு, அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்படுகிறார்? அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட்டார்? அல்லேலூயா. இன்றைக்கு விசுவாசிகளாகிய அநேகர் நம்முடைய வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையில எடுத்துக்கங்களேன், ஒரு வெற்றிக்குண்டான அறிகுறியே கிடையாது. இல்ல, சில நேரத்துல இருக்கும், இது நான் எப்படி என் வாழ்க்கை போக போகுது, நான் எப்படி தப்பிக்க போறேன், நான் எப்படி உயிர் வாழ போறேன், நான் உயிர் வாழ முடியுமா, என் வாழ்க்கையில சந்தோஷம் கிடைக்குமா? மழையும் தெரியாது, காற்றும் தெரியாது. ஆனால் நம் தேவன் பலன்களை நிரப்புகிற தேவன். அல்லேலூயா. எல்லாவற்றையும் அற்புதம் செய்கிற தேவன் அவர். அறிகுறியே இருக்காது, இப்படி நடக்குமா நடக்காதான்னு தெரியாது. செத்து 4 நாள் நாறிடும். ஆண்டவர் வந்து சொல்லுவார், லாசருவே வெளியே வா. ஆண்டவர் சொல்லுவாங்க, நான் கூட இருக்கணும் சொல்லுவாங்க, ஆண்டவரே வேண்டாம் வேண்டாம், நானும் ஆண்டவரே. ஆண்டவர் சொல்லுவார், எவன்டா சொல்லுது, வா வா லாசருவே வெளியே வா.
ஆமென்.
ஒரு வார்த்தைக்கு வல்லமை உண்டு.
ஸ்தோத்திரம்.
பிரியமானவர்களே, நாம் சந்தேகப்பட வேண்டிய அவசியமே கிடையாது என்று வேதம் சொல்லுகிறது.
ஹல்லேலூயா.
பிரியமானவர்களே, அவர் காற்றையும் கடலையும் அதட்டினார் என்று வேதம் சொல்லுகிறது. அவைகள் எல்லாம் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தது என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, அப்படி இருக்கும்போது நம்மை விட்டு விடுவாரா? சந்தேகப்பட வேண்டாம்.
இந்த ஐக்கிய சபையை பார்த்து ஆண்டவர் கேட்கிற கேள்வி, அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்படுகிறாய்? எழுதி வச்சுக்கோங்க, டெய்லி கேளுங்க. நான் என்னுடைய உள்ளத்துல ஆண்டவரை குறித்து சந்தேகம் இருக்கிறதா? ஜெபம் உட்காரத்துக்கு முன்னாடி இந்த 10 கேள்வி கேளுங்க. கேட்டுட்டு என்னென்ன பதில் ஒவ்வொரு நாளும் எழுதுங்க. பிரியமானவர்களே, அடுத்த வாட்டி அடுத்த கேள்வி ஆண்டவர் இந்த சபையை பார்த்து கேட்கிற கேள்வி, யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 67வது வசனத்தில் போட்டிருக்கிறது, நீங்களும் போய்விட மனதாயிருக்கிறீர்களா? அல்லேலூயா. சீஷர்களை பார்த்து ஆண்டவர் கேட்கிற கேள்வி, நீங்களும் போய்விட மனதாயிருக்கிறீர்களா? அந்த வசனத்தை படிக்கும் போது இயேசுவை விட்டு அநேகர் பிரிஞ்சு போயிட்டாங்க. ஏன் தெரியுமா? உபதேசம் கடினமா இருக்கிறது, அவருடைய உபதேசம் கடினமா இருக்கிறது என்று அவரை விட்டுட்டு ஓடிட்டாங்க. இன்னைக்கு அநேக திருச்சபையில இருந்து விசுவாசிகள் போயிட்டாங்க. ஏன் தெரியுமா? அந்த சபையில டான்ஸ் நல்லா ஆடுறாங்க போல. இந்த சபையில அவர் பாஸ்டர் நல்லா கோட்லாம் போட்டு நல்லா ஸ்டைலா வந்து நிற்கிறாரு. அந்த சபையில போன உடனே எல்லாம் நல்ல காரியங்கள்லாம் செய்யறாங்க, ஆடம்பரமா இருக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க. அது மாயமாலம் என்று வேதம் சொல்லுகிறது. அது நிற்காது என்று வேதம் சொல்லுகிறது. மாயை மாயை, மனிதனுக்கு கீழே தோன்றுகிற எல்லா காரியமும் மாயை. இந்த வேதத்துக்கு விரோதமாய் கிரியை செய்கிற எல்லா காரியமும் மாயை என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, ஆண்டவர் அதை தான் நீங்க கேட்கிறார், நீங்களும் போய்விட மனதாய் இருக்கிறீர்களா? இந்த சபையை பார்த்து கேட்கிறார். இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகத்தில் எத்தனையோ சாட்சிகளை இப்பொழுது கேட்டோம். எப்படி எப்படியோ ஆராதனை நடக்கிறது இல்ல? பாவமான காரியம், டிஸ்கோ லைட் போட்டு டிஸ்கோ கிளப் மாதிரி சபை நடக்கிறது. சினிமா பாடல்களை பாடி இன்றைக்கு சபை நடக்கிறது, ஆராதனை நடக்கிறது. அசுத்தங்களும் வேசித்தனங்களும் சபைக்குள்ள வந்துவிட்டது. கடினமான உபதேசத்தை கேட்டு மக்கள் மனதில் தைரியம் இல்லாம போயிடாங்க. பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த சபையை பார்த்து கேட்கிற கேள்வி, நீங்களும் போய்விட மனதாக இருக்கிறீர்களா? பிரியமானவர்களே, ஆண்டு யோவான் ஸ்நானகனை கூப்பிட்டு பிரசங்கம் பண்ண சொல்லியிருந்தா அவன் தெரியுமா பிரசங்கம் பண்ணியிருப்பான்? விரியன் பாம்பின் குட்டிகளே பிரசங்கம் பண்ணியிருப்பான். ஆசீர்வாதம் வரும், கூறிய பிடிச்சிட்டு ஆண்டவர் கூட்டுவார் அப்படின்னு பிரசங்கம் பண்ணிருக்க மாட்டான். ஏசப்பாவை கூப்பிட்டு இங்க நின்று பிரசங்கம் பண்ண சொல்லியிருந்தா என்ன தெரியுமா பண்ணியிருப்பாரு? வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறையே பிரசங்கம் பண்ணியிருப்பான். நீங்க என்னுடைய பிள்ளைங்க, நீங்க எதை செய்தாலும் உங்களை ஆசீர்வதிப்பேன், உங்க கடன் பிரச்சனையை மாற்றுவேன், கோடி கோடியா உங்களுக்கு கொடுப்பேன். ஏசப்பா ஒரு காலமும் பிரசங்கம் பண்ணவே இல்லை.
பிரியமானவர்களே, அதனால நம்மள ஆசீர்வாதம் இல்லாதவர்கள் அர்த்தம் இல்லை. முதலாவது நீ தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடும் பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, நன்மையும் கிருபையும் உன்னுடைய ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும். நீ அதை தொடர்ந்து போக தேவையில்லை, உன்னை தொடரும், உன்னை தேடி வர ஆசீர்வாதம். இதைதான் வேதம் சொல்லுகிறது. அதுதான் ஆண்டவர் இந்த சபையை பார்த்து கேட்கிற கேள்வி, நீங்களும் இந்த சபையை விட்டு போய்விட மனதாய் இருக்கிறீர்களா? மாயமானத்தை பார்த்து ஏமாந்துடாதீங்க. மாய தீர்க்க தரிசனத்தை கண்டு ஏமாந்துடாதீங்க. தேனை போல பேசுகிற நாவை கண்டு மயங்கி விடாதீர்கள். பிரியமானவர்களே, இது கடைசி காலம். ஓநாய்களுக்குள்ளே ஆட்டுக்குட்டியை அனுப்புவது போல நான் உங்களை அனுப்புகிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். நாமெல்லாம் ஆட்டுக்குட்டியாக இருக்கிறோம். அநேக திருசபைகளுக்குள்ளே ஓநாய்கள் விசுவாசிகள் என்ற பெயரில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. அநேக ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள். கள்ள தீர்க்கதரிசிகள் பெருகி கொண்டிருக்கிற காலம். பிரியமானவர்களே, எச்சரிக்கையாயிருங்கள். ஆண்டவர் இந்த சபையை விசுவாசிகளை கண்டு ஊழியர்களை கண்டு சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீங்களும் என்னை விட்டு போய்விட மனதாய் இருக்கிறீர்களா? சொல்லுங்க இந்த வார்த்தைக்கு அடுத்தபடியாக லூக்கா எழுதின சுவிசேஷம் 10:26 சொல்லப்பட்டிருக்கிறது, நியாய பிரமாணத்தில் என்ன எழுதி இருக்கிறது என்று ஆண்டவர் கேட்கிறார். நியாய பிரமாணத்தில் என்ன எழுதி இருக்கிறது என்று ஆண்டவர் கேட்கிறார். நமக்கு நியாய பிரமாணம்னா என்ன தெரியுமா? இந்த வேதம் தான் நியாய பிரமாணம். இந்த வேதம் தான் நமக்கு நியாய பிரமாணம் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லிக் கொடுத்துட்டு போயிருக்கிறார். இந்த நியாய பிரமாணத்தை விட மேலான காரியம் ஒன்றும் இல்லை. இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கிற நாம், ஊழியர்கள் என்று சொல்லுகிற நாம், விசுவாசிகள் என்று சொல்லிக் கொள்கிற நாம், வேத வசனங்களை புரியதற்கு தயாராக இல்லை. அதை படிக்கிறதற்கு தயாராக இல்லை. வாலிப பிள்ளைகள் சபைக்கு வராங்க, வேத வசனத்தை படிக்க அவர்கள் ஆர்வமாக இல்லை. இயேசு சாமியே அவர்கிட்ட பிசாசு வந்து சோதிக்கும் பொழுது எதை வைத்து அவர் பிசாசை எதிர்த்து எடுத்தார் தெரியுமா? வேத வசனத்தை வைத்துதான். ஆராதனையை வைத்தோ, டான்ஸ் ஆடியோ, பாட்டு பாடியோ, அதை வைத்தெல்லாம் பிசாசை வெல்லல. வேத வசனத்தை வைத்துதான் பிசாசை மேற்கொண்டார் என்று வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, வேத வசனம் வாசிப்பு என்பது மிகவும் அவசியம். அதை தான் ஆண்டவர் சொல்லுகிறார். நியாய பிரமாணத்தில் என்ன எழுதி இருக்கிறது இந்த சபையில் இருக்கிற விசுவாசிகளே உங்களுக்கு தெரியுமா?
ஏன் வசனம் தெரிந்தவன், வசனத்தை படித்தவன், வசனத்தை புரிந்து கொண்டவன் எத்தனை கள்ள தீர்க்கதரிசிகள் வந்தாலும் அவன் அசைக்கவே முடியாது. ஹல்லேலூயா. ஏன் தெரியுமா? இது சத்தியம், இது சத்தியம் என்று வேதம் சொல்லுகிறது. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். வாழ்க்கையில விடுதலை கிடைக்க வேண்டும்னா இந்த சத்தியத்தை படிக்கணும். சத்தியத்தை படிக்கிறது மட்டும் இல்ல, அதை புரிந்து கொள்ளணும். அதை புரிந்து கொள்வது மட்டுமல்ல, யாக்கோபு சொன்னது போல கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது என்று யாக்கோபு சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நாம் அந்த படித்த வேத வசனத்தின்படி நடக்க வேண்டும். இதுதான் கிறிஸ்தவம். ஏதோ வேதத்தை படிக்கிறது, மனப்பாடம் பண்ணுகிறது மட்டும் கிறிஸ்தவம் அல்ல. சில பேர் கண்ண மூடிக்கிட்டே 1000 வசனம் சொல்லுவாங்க, அது கிறிஸ்தவம் கிடையாது. அதில் இருக்க ஒரு வசனத்தின்படி நடக்கணும், அதுதான் கிறிஸ்தவம். பிரியமானவர்களே, அதை பார்த்து தான் இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிற கேள்வி, நியாயப்பிரமாணத்தில் என்ன எழுதி இருக்கிறது என்று இந்த சபையை உனக்கு தெரியுமா? ஏதோ பாஸ்டர் போதிக்கிற, யாரோ ஊழியக்காரங்க வந்து போதிக்கிற வசனத்தை அப்படியே நம்பிடாதீங்க. நானும் சொல்றேன், நான் சொல்றதை அப்படியே நம்பிடாதீங்க. போய் வீட்டுல போய் படித்து பாருங்க, தேவன் உங்களோடு பேசுவார். அந்த வசனம் என்ன, அந்த வசனத்துக்குள்ள எது சத்தியம் என்பது ஆண்டவர் உங்களுக்கு புரிய வைப்பார். பிரியமானவர், இதை போய் நாம் யாரிடத்திலும் கற்றுக்கொள்வதில்லை. அதெல்லாம் பவுல் சொல்கிறார், நான் இதை எந்த மனுஷனிடமிருந்தும் பெற்றுக்கொள்வதும் இல்லை, கற்றதும் இல்லை, என் தேவனே எனக்கு தந்தார் என்று பவுல் சொல்கிறார். பிரியமானவர்களே, நாம் யார் மெசேஜ் கேட்பது நல்லது, எந்த ஊழியக்கார் பிரசங்கத்தை கேட்பது நல்லது, அதை விட முக்கியம் நீங்க உங்க சொந்த அறிவை கொண்டு வேதத்தை தியானிப்பது அதை விட முக்கியம். பிரியமானவர்களே, இதுதான் இந்த வேதத்தில் ஆண்டவர் கேட்கிற கேள்வி, நியாய பிரமாணத்தில் என்ன எழுதியிருக்கிறது என்று அறிந்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக ஒன்பதாவது கேள்வி, இந்த சபையை பார்த்து ஆண்டவர் கேட்ட கேள்வி, என்னை தொட்டது யார்? மார்க்கு 5:30 சொல்லப்பட்டிருக்கிறது. என்னை தொட்டது யார்? அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ அந்த கூட்டத்தில் இருந்தப்ப ஆண்டவர் போய் அந்த வஸ்திரத்தை தொட்டு, அந்த ஸ்திரீ போய் அந்த வஸ்திரத்தை தொட்ட மாத்திரத்திலே அவளுக்கு சுகம் கிடைத்தது. நாம் ஆண்டவரை தொடுகிற அனுபவம் நமக்கு தேவை. ஆண்டவரை தொட முடியுமா கேட்பீங்க நிறைய பேர். எப்படி பிரதர் ஆண்டவரை தொட முடியும்? ஆண்டவரை தொட முடியும். ஆண்டவர் எப்படி தெரியுமா தொட முடியும்? இந்த வேத வசனத்தினால தொட முடியும். ஜெபத்தினாலே ஆண்டவரை தொட முடியும். பிரியமானவர்களே, ரெண்டே ரெண்டு காரியங்கள் தான் வேதத்துல படிக்கிறோம். பரலோகத்துக்கே எட்டியதான்.
ஒண்ணு என்ன தெரியுமா? ஜெபம். இன்னொன்னு கொர்நேலியு செய்த தான தர்மங்கள். இந்த ரெண்டு காரியம் தான் பரலோகத்துக்கு எட்டியது என்று வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, இந்த இடத்துல நாம் ஆண்டவரை தொடுகிற ஒரு அனுபவம் நமக்கு தேவை. தினமும் ஆண்டவரை தொடுங்க, இந்த வேதத்தை தொடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியாவது இந்த வேதத்தை தொட்டுடுங்க, இந்த வசனத்தை தொட்டுடுங்க. ஆண்டவரோடு பேசிடுங்க, முட்டி போட்டு ஜெபிச்சிடுங்க. உங்க ஜெபத்தினால் ஆண்டவரோடு பேசிடுங்க. நிச்சயம் ஆண்டவர் உங்களை தொடுவார். நீங்க அவரை தொடுங்க. நீங்க அவரை தொட்டாலும் அவர் உங்களை தொட்டாலும் அற்புதம் தாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தீட்டு உங்களை விட்டு நீங்க வேண்டும் என்றால், உங்கள் குடும்பத்தை விட்டு நீங்க வேண்டும் என்றால், சாபம் நீங்க வேண்டும் என்றால், நீங்கள் இயேசுவை தொடுகிறவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் அந்த சபையை பார்த்து ஆண்டவர் கேட்கிற கேள்வி, என்னை தொட்டது யார்? இந்த சபை என்னை தொட்டதா? இங்க இருக்கிற விசுவாசிகள் என்னை தொட்டீர்களா? யார் என்னை தொட்டது? ஆண்டவர் இந்த சபையை பார்த்து கேட்கிற கேள்வி. கடைசியாக ஆண்டவர் 15 21:15 ஆண்டவர் சொல்லுகிறார், என்மேல் நீங்கள் அன்பாய் இருக்கிறீர்களா? ஹல்லேலூயா. இந்த கடைசி காலத்துல நாம் விசுவாசிகளாகிய நாம், கிறிஸ்தவர்களாகிய நாம் யார் மீது அன்பா இருக்கிறோம்? யார் மீது அன்பா இருக்கிறோம்? இன்றைக்கு விஜய்க்கு எப்படி ரசிகர்கள் இருக்கிறதோ அப்படிதான் ஊழியக்காரருக்கு ரசிகர்கள் கூட்டம். இன்றைக்கு தீர்க்கதரிசிகளுக்கு ரசிகர்கள் கூட்டம், சுகமாக்கும் ஜபங்களுக்கு ரசிகர்கள் கூட்டம். பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்கிறார், நீங்க என் மேல் அன்பா இருக்கிறீங்களா? வேதம் சொல்லுகிறது, அவரை தவிர நீங்கள் எதை நேசித்தாலும் அது விக்கிரகத்துக்கு சமம் என்று வேதம் சொல்லுகிறது. விக்கிரகம் ஏதோ சிலை முன்பாக விழுந்து பணிகிறது மாத்திரமல்ல, சபையை ஒரு சிலையை நமஸ்கரிக்கிறது மாத்திரமல்ல, ஆண்டவருக்கு கொடுக்கும் இடத்தை நீங்கள் யாருக்கு கொடுத்தாலும் அது விக்கிரகம் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நீங்கள் என்னை மீது அன்பா இருக்கிறீர்களா என்று ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறார். அந்த இடத்துல நம்ம கேட்கும்போது பேதுரு சொல்கிறார், நாங்கள் யாரிடத்தில் ஆண்டவரை போவோம்? நித்திய ஜீவ வார்த்தை உம்மிடத்தில் தானே உண்டு. ஹல்லேலூயா. ஆண்டவரை பார்த்து சொல்ல முடியுமா? என் சொத்தை காட்டிலும், என் நண்பர்களை காட்டிலும், என் குடும்பத்தை காட்டிலும், என் மனைவியை காட்டிலும், என் பிள்ளைகளை காட்டிலும், எனக்கு உண்டான எல்லாவற்றை காட்டிலும் நான் உன் மீது அன்பாக இருக்கிறேன் ஆண்டவரே என்று எத்தனை பேரால சொல்ல முடியும்? பிரியமானவர்களே, மனுஷனோ முகத்தை பார்ப்பான், ஆண்டவரோ உங்கள் இருதயத்தை பார்க்கிற தேவன். இந்த கேள்வியை கேளுங்க டெய்லி, நாம் யார் மீது அன்பாய் இருக்கிறோம்? விசுவாசிகளே, இந்த ஐக்கிய சபையில் உள்ள விசுவாசிகளே, சபையை ஊழியக்காரர்களே, ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறார், நீங்கள் என் மேல் அன்பாய் இருக்கிறீர்களா என்று ஆண்டவர் கேட்கிறார். ஒரு நிமிஷம் அப்படியே கண்களை மூடி நம்ம ஒரு சின்ன ஜெபத்தை ஏறெடுப்போமா? ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.